திமுக இளைஞரணி மற்றும் கலைஞர் செய்திகள் இணைந்து நடத்திய என் உயிரினும் மேலான என்ற பேச்சு போட்டிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். பகுத்தறிவு, சமத்துவம், சமூக நீதி என திராவிட கொள்கைகளை அடுத்த தலைமுறையினருக்கு கடத்தக்கூடிய ஒரு முயற்சி தான் இந்த நிகழ்வு.
கடந்த வருஷம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களோட நூற்றாண்டை முன்னிட்டு கழக தலைவர் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திமுக இளைஞரணிக்கு மாவட்டம் தோறும் பேச்சு போட்டி நடத்தி நூறு கழக பேச்சாளர்களை பெற்றுத்தாருங்க அப்படின்னு கட்டளையிட்டாரு.
ஆமா, பேச்சாலேயே வளர்ந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். பேரறிஞர் அண்ணா, கலைஞர், பட்டுக்கோட்டை அழகிரி, நாவலர் நெடுஞ்செழியன், பேராசிரியர் க அன்பழகன் என பல முதன்மையான தலைவர்களை பேச்சாளர்களாக கொண்ட இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். அப்படி முதலமைச்சர் அவர்களின் கட்டளையை ஏற்று இளைஞரணி செயலாளர் அவர்கள் என் உயிரினும் மேலான என்ற இந்த பேச்சு போட்டியை நடத்தணும்னு அறிக்கை விட்டிருந்தாரு.
இந்த அறிக்கைக்கு அப்புறமா முதற்கட்ட பேச்சு போட்டிக்கு தமிழ்நாடு முழுக்க பதினேழாயிரம் பேர் விண்ணப்பிச்சிருந்தாங்க. அப்படிப்பட்ட இயக்கம் அடுத்த தலைமுறை பேச்சாளர்களை நம்ம கழகத்துக்கு உருவாக்கணும் அப்படிங்கிற உன்னத நோக்கத்தோட மாண்புமிகு அமைச்சர் நம்ம கழக இளைஞரணி செயலாளர் Udhayanidhi Stalin அவர்களோட உத்தரவுப்படி நாற்பது மாவட்டங்கள்லையும் அந்தந்த மாவட்டத்தை சேர்ந்த கழக இளைஞரணியினர் பேச்சு போட்டியை நடத்தி முடிச்சாங்க.
அப்படி நாற்பது மாவட்டங்களில் நடந்த பேச்சு போட்டியில முதல்ல நம்ம பார்க்க போறது தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியமாக விளங்கும் தஞ்சாவூர்ல நடந்த பேச்சு போட்டியில பரிசுகளை வென்ற அந்த மாணவர்களின் பேச்சுக்களை இப்ப பார்க்கலாம்.
இன்றைக்கு நானும் நீங்களும் இந்த மேடையில் வீற்றிருக்கும் அனைவரும் படித்திருக்கிறோம், படித்து இந்த இடத்தில் இருக்கிறோம் என்றால் இதற்கு காரணமான ஒரே ஒரு தலைவர்
அவர்தான் எம் கலைஞர்.
கலைஞர் ஐயா அவர்கள் தொட்டால் தகரமும் தங்கமாகும், தவளையும் சிங்கமாகும்.
அண்ணா நாவை அசைத்தே நாட்டில் அரசியல் மாற்றத்தை நிகழ்த்திய காஞ்சி தந்த நான்கடி இமயம்.
தமிழகத்தின் உரிமைகள் எதுவாயினும் அங்கு பெரியார் நினைவு கூறப்படுகிறார்.
பல பேச்சாளர்கள் கலந்துகிட்ட இந்த பேச்சு போட்டியில பல்வேறு தலைப்புகள் கொடுக்கப்பட்டுச்சு. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா மாநில சுயாட்சி, கலைஞரின் தொலைநோக்கு பார்வை,
சமூக நீதி காவலர் கலைஞர், என்றென்றும் பெரியார்,
சமகால நாயகராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அப்படின்னு பல்வேறு தலைப்புகள் கொடுக்கப்பட்டுச்சு.
இந்த தலைப்பு கீழே பல மாணவர்கள், பல பேச்சாளர்கள் ரொம்ப சிறப்பா பேசியிருந்தாங்க. அந்த பேச்சுக்களை இப்ப பார்க்கலாம்.
தமிழின தலைவர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னதைப் போல இலக்கணம் எனும் தாய்ப்பால் அருந்தாமல் புது கவிதை எனும் புட்டிப்பால் அருந்திய குழந்தை நான் இங்கே தமிழ் புழங்க வந்திருக்கின்றேன். வணக்கம்.
கண்ணாடியும் கைத்தடியும் பெரியாருக்கு சொந்தம், கண்ணாடியும் பேனாவும் கலைஞருக்கு சொந்தம். கவின் மீது மைப்பேனா, கவிதைகள் பல படைத்த பேனா, தமிழர்களுக்கெல்லாம் சம நீதியினை வழங்கிய பேனா. ஆம், என்னுடைய தலைப்பும் சமூக நீதி காவலர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். நான் எல்லாம் படிப்பேனா, நல்வாழ்வு பெறுவேனா, இருள் நீங்கி சிரிப்பேனா, எதிர்காட்டில் இருப்பேனா, பிழைப்பேனா, விழிப்பேனா என்று கலங்கி கடந்தவர்கள் எல்லாம் கரை தற்றிய பேனா கலைஞர் அவர்களின் பேனா என்பதை ஒரு பொழுதும் மறந்து விடாதீர்கள் தமிழ் நெஞ்சங்களே, ஒரு பொழுதும் மறந்து விடாதீர்கள். உயிரினும் மேலான உடன் பிறப்பே என்று ஒளிவாங்கி முன்னாலே நீங்கள் சொன்னால் அடடா கல்லுக்கு கூட கைத்தட்ட தோணுமப்பா, உன் கரகர குரல் எங்கள் வேதமப்பா. புகைவண்டி தடத்திலே தலை வைத்து படுத்து போரிட்ட செய்தியை நாங்கள் சொன்னால் ஆஹா புல்லுக்கும் மீச முளைக்குதப்பா, நீ போட்டதே எங்கள் பாதையப்பா. ஒன்றிய அரசு ஒரு செங்கோலை காட்டிவிட்டு கொடுங்கோலாட்சி செய்கிறது. ஆனால் ஒரு எழுதுகோலை வைத்துக் கொண்டு ஒன்பது கோள்களையும் உற்று பார்க்க வைத்த உன்னதமான தலைவர் தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அஞ்சுகத்தாய் என்னும் அன்னை தமிழ் மடியில் புத்த அருகம்புல் ஒன்று அந்த ஆகாயத்தையே அசைத்து பார்த்ததுதானே தமிழகத்தின் ஐம்பது ஆண்டு கால அரசியல் வரலாறு. ஊனமுற்றோர் என்ற வார்த்தையே ஒரு ஊனமுற்ற வார்த்தை என்று உணர்த்தி அந்த சொல்லுக்கு மாற்றாக மாற்றுத்திறனாளிகள் என்றே குறிப்பிட வேண்டும் என்ற மகத்தான மாற்றத்தை கொண்டு வந்தவர்.
அவையில் உள்ள அனைவருக்கும் என் அன்பான காலை வணக்கம். தலைப்பு அண்ணா கண்ட மாநில சுயாட்சி. ஒரு பேரவையில் அண்ணா பேசுகையில் மாநில சுயாட்சிக்கான எடுத்துக்காட்டை முன்வைக்கிறார். எப்படி? ஒரு தீ குடிசை பகுதியில் தீப்பற்றி எரிகிறது என்றால் அந்த குடிசையிலிருந்து தொலைவிலிருந்து மாடி வீட்டில் வசிக்கின்ற ஒருவன் பார்வையில் அது வெறும் புகையாகத்தான் தெரியும். ஆனால் அந்த குடிசைக்கு அருகில் வசிப்பவன் தான் அந்த குடிசையின் தீயை அணைக்க உதவுகிறான். அப்படி தீயை அணைக்க உதவுபவனை மாநில அரசாகவும் மாடியிலிருந்து வேடிக்கை பார்ப்பவனை மத்திய அரசாகவும் ஒப்பிடுகிறார். காரணம், மத்திய அரசு என்பது மாநிலத்தை கடந்து, மாவட்டத்தை கடந்து, ஊரை கடந்து, தெருவை கடந்து ஒரு தனி மனிதனுடைய தேவைகளையும் உரிமைகளையும் பூர்த்தி செய்கிறதா என்று கேட்டால் அதற்கான பதில் கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். மக்களினுடைய உரிமைகளையும் தேவைகளும் சுய துக்கங்களோடு பின்னி பிணைந்திருப்பது மாநில அரசு தான் என்றால் அவர்களுடைய உரிமைகளையும் தேவைகளையும் பூர்த்தி செய்வதற்கான அதிகாரங்கள் மாநில அரசுக்கு கிடைக்க வேண்டும் என்று முழங்கியவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள்.
மாநில சுயாட்சி குறித்து மிக அருமையா பேசியிருந்தாங்க. எப்படி மாநில சுயாட்சி, மொழிப்பற்று, ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு இது எல்லாமே தமிழ்நாட்டுல ஆரம்பிச்சு இந்தியா முழுவதுமே பேசு பொருளா மாறிச்சோ, அதே மாதிரி பேசு பொருளா மாறி இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் தான் சமூக நீதி.
அப்படிப்பட்ட சமூக நீதிக்கு முன்னோடியான மாநிலம் தான் தமிழ்நாடு. சமூக நீதி குறித்து தஞ்சாவூர் பேச்சாளர்கள் பேசினதை இப்ப பார்க்கலாம்.
என்னுடைய தலைப்பு சமூக நீதி காவலர் கலைஞர். சமூக நீதி என்றால் என்ன? இரண்டாயிரம் ஆண்டுகளாக அநீதி இழைக்கப்பட்ட சமூகத்திற்கு உரிய நீதியை பெற்றுத்தருவது சமூக நீதி. சமூக நீதிக்கு எதிரானது என்ன? மனுநீதி. இரண்டாயிரம் ஆண்டுகளாக தமிழனின் நிலை என்னவென்று சற்று யோசித்து பாருங்கள். தேங்காய் பறிக்கிற தேங்காய் கோவிலுக்குள்ள செல்லும், தேங்காய் பறித்தவன் ரோட்டில் தெருவில் நிற்பான். காரணம் என்ன? தேங்காய் கிட்ட குடுமி இருக்கு, அதனால கோவிலுக்குள்ள செல்லுது. தேங்காய் பறித்தவன் ரோட்டில் நிற்கிறான். மாலை தொடுத்தார்களே, அந்த மாலையை தொடுத்தவர்கள் கர்ப்ப கிரகத்துக்கு வெளியில நிற்கிறான். மாலை சாமி விட செல்கிறது. காரணம் என்ன? மாலையில் பூவும் நூலும் இருக்கிறது, நம்மிடம் பூவும் நூலும் இல்லை, அதனால நம்ம வெளியே நிற்க வச்சான். கலைஞர் பார்த்தார், ஒட்டுமொத்த ஆதிக்கவாதிகளையும் ஒட்டுமொத்த சனாதனிகளுக்கும் சவுக்கடியாக கொண்டு வந்த திட்டம் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம். அன்னை தமிழர் அர்ச்சனை, தமிழ் நீஷ பாஷா என்றார் ஒரு கூட்டம் வெத்தலை பாக்கை துப்பி கொண்டு. கலைஞர் பார்த்தார், மௌனமாக சிரித்து அமைதியாக செயல்பட்டார். இன்று தமிழ்நாட்டில் நடக்கும் ஒவ்வொரு குடமுழுக்குகளும் தேவாரமும் திருவாசகமும் ஒழிக்கிறது, தமிழின் பறையிசை ஓங்கி ஒழிக்கிறது என்றால் அதற்கு காரணம் முத்தமிழறிஞர் போட்ட திட்டங்களும் அவர் வகுத்த வியூகங்களும். இன்றும் தமிழனையும் தமிழையும் மட்டுமல்ல, கயவர்களிடம் சிக்கி கொண்டிருந்த கடவுளர்களையும் காப்பாற்றியது இந்த கடவுள் மறுப்பாளன் என்னும் சமூக நீதி காவலர் கலைஞர் தான்.
சமூக நீதி காவலராம். அற்புதமான தலைப்பிற்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டுடன் ஆரம்பிக்கிறேன். யார் அந்த கலைஞர்?
யார் அந்த கலைஞர்? பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் என்று வள்ளுவ பேராசான் வகுத்து அளித்த ஒற்றை வரியை இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடைபெற்ற மாநாட்டில் எடுத்து கூறி சமூக நீதியை நிலைநாட்டினாரே, அவர்தான் எம் கலைஞர். பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் என்று வள்ளுவ பேராசான் வகுத்தளித்து விட்டு போன பின்னரும் கூட வர்க்க பேத கட்டுமான பணிகளை வார்த்தெடுத்து வடிவமைப்பது வக்கிர புத்திதானே தவிர வையத்தை வாழ்வாங்கு வழியில் செலுத்திடு வழிமுறை அறச்செயலாகுமா? இனமானம் குலமானம் என்றெல்லாம் பேசித் திரிவது அவமானம். நாம் பிறந்த இந்த நாட்டில் நாம் பிறந்த இந்த நாட்டில் எங்கள் இனம்தான் உயர்ந்தது என யார் சொன்னாலும் அந்த இனத்திற்கு அவர் என்ன செய்திருப்பார்? ஜாதி திமிரையும் நிறத்திமிரையும் பேரினவாத திமிரையும் பெரும் பணத்திமிரையும் காட்டி வாய்ச்சவடால்கள் அடித்து வந்தோர் வாழ்வில் விழுந்த மரண அடி வாசகம்தான் இந்த சமூக நீதி காவலர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இது கலைஞரின் நோக்கம் மட்டுமல்ல, கலைஞர் வழியில் வந்தவர்களும் வாழ்ந்தவர்களும் அவ்வாறே கருதி இருக்கிறார்கள் என்பதை என்னால் அறுதியிட்டு கூட முடியும். அடுக்குகிறேன், கேளுங்கள். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், யாதும் ஊரே யாவரும் கேளீர், ஒன்றே குலம் ஒருவனே தேவன், வாடியை பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், எல்லா உயிரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே வேறொன்று அறியேன் பராபரனே, தமிழுக்கு கனிதந்து தனிபுகழ் பெற்றோன், தன்னுடல் அதிர்ந்தோன், தன்மகன் கொன்றோன், தன் கை குறைத்தோன், தன் தலை ஈண்டோன், தண்டாவாளத்தில் தலை வைத்தோன், முல்லைக்கு தேரும் மயிலுக்கு போர்வையும் தொல்லையில் ஈந்தோன். இதையெல்லாம் விட இதையெல்லாம் விட இன்று வரை தன் அகமளித்தார் தந்தை, தன்னையே அளிக்கிறார் தளபதி, பதிவழி தொடர்கிறார்கள் உடன்பிறப்புகள். ஆம், இவர்கள் கால்பட்ட இடமே நமக்கு திருக்கோயில்கள், இவர்களின் காலடி மண்ணே நாம் நெற்றிகளை அலங்கரிக்க வரும் திருநீர்கள் என்று திக்கட்டு முழக்குவோம். இனியும் சமூக நீதிக்காக நான் வேறெங்கும் எடுத்துக்காட்டப் போவதில்லை, என்னையே எடுத்துக்கொள்கிறேன். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் பண்ணவயல் எனும் சிற்றூரில் பிறந்த நான், ஏடு எடுப்பதும் எழுதி படிப்பதும் பாவம் என கருதப்பட்ட இனத்தில் தோன்றிய நான், மலைக்கு கூட பள்ளிக்கூட நிழலில் ஒதுங்கி அறியாத மரபில் தோன்றிய நான், இன்று இன்று உங்களுக்குள் நிற்கிறேன் என்றால், மனிதனும் நானும் ஒரு மனிதனாக மதிக்கப்படுகிறேன் என்றால், உங்களுக்குள் இருக்கும் உரிமையெல்லாம் எனக்கும் இருக்கிறது என்று சொன்னால், இதுதான் கலைஞர் அவர்கள் வித்திட்ட அந்த விதை ஐயா.
திராவிட இயக்கத்தோட முக்கியத்துவத்தை இந்த பேச்சு போட்டியில பல்வேறு பேச்சாளர்கள் முன் வச்சிருந்தாங்க. இன்னும் பல பேச்சாளர்கள் பேச இருக்காங்க, வாங்க பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தேர்ந்தெடுத்த தலைப்பு கலைஞரின் தொலைநோக்க பார்வை. வள்ளுவன், கம்பன், பாரதி, பாரதிதாசனுக்கு பின் உலக அரங்கில் தமிழை உயர்த்தி பிடித்தவரே, வாடவிருந்த தமிழை வாழ வைத்தவரே, செந்தமிழை செம்மொழியாய் மாற்றியவரே, உன்னை போற்றி புகழ்கிறேன். தமிழால், தமிழுக்காக, தமிழகத்திற்காக மனித குலத்துக்கே சுயமரியாதையை போதித்தாய், அதை உறுதிப்படுத்த யோசித்தாய், எனவே அதை நடைமுறைப்படுத்தி வாசித்தாய். தமிழக கிராம மக்களின் கை நாட்டை கையெழுத்தாக்கியவரே, அனைத்து சாதியினரையும் அர்ச்சகராக ஆசிர்வதித்தவரே, அடுப்பூதும் பெண்ணுக்கு படிப்பதற்கு தலையணை உரை மாற்ற மட்டுமே தயாரிக்கப்பட்டவள் பெண் என்பதை மாற்றி அவரை துப்பாக்கிக்கு தோட்டா மாற்ற தயார் செய்தது உனது தொலைநோக்கு பார்வையின் நீழ்ச்சியே. பெண் கல்வி, பெண்ணிற்கு சம உரிமை, கைம்பெண் மறுமணம், வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு என பல திட்டங்களை நீ போராடி பெற்று தந்தமையால் இன்று தமிழக பெண்களின் காலடிபடாத துறை, அவள் சுவாசம் தொடாத கிரகம். இருந்தால் காட்டுங்கள், இல்லையேல் போற்றுங்கள்.
பேசி வென்ற இயக்கம். உலகில் பல புரட்சிகள் ரத்தம் சிந்தியும் யுத்தம் நடத்தியும் நிகழ்ந்தது என்றால் தமிழ்நாட்டில் வாள் வீசாமல் சொல் வீசி வென்ற இயக்கம்தான் திராவிட இயக்கம். டி எம் நாயர், நடேச முதலியார், தியாகராயர் என பல தலைவர்கள் பேசி பேசி மக்களை ஒன்று திரட்டி சமூக புரட்சியை அரசியல் மூலம் நிகழ்த்தினார்கள் என்றால் அதுதான் நீதி கட்சியினுடைய ஆட்சி, ஜிஓக்களின் ஆட்சி. மற்றொரு புறம் சமூகத்திலே பருவே பரவி கிடந்த மூட நம்பிக்கைகளையும் புரட்டுவாதங்களையும் பெண் அடிமைத்தனத்தையும் சாதிய இழிவுகளையும் தீண்டாமை கொடுமைகளையும் ஈரோட்டிலிருந்து புறப்பட்ட பூகம்பம் தந்தை பெரியார் பகுத்தறிவு சுடர் கொண்டு பேசியே வீழ்த்தினார் என்றால் அதனால்தான் சொல்லுகிறேன் பேசி வென்ற இயக்கம். இன்னொரு புறம் தந்தை பெரியார் வென்றார் என்றால் தந்தை பெரியாருக்கு உறுதுணையாக போர்ப்படை தளபதியாக களத்திலே நின்றவர் பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணா அவர்கள். அண்ணா நாவை அசைத்தே நாட்டில் அரசியல் மாற்றத்தை நிகழ்த்திய காஞ்சி தந்த நான்கடி இமயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறிலே தேர்தல் களத்தில் அப்பொழுதெல்லாம் பிரச்சார கூட்டங்கள் விடிய விடிய நடைபெறும். கும்பகோணத்திலே அறிஞர் அண்ணா அவர்கள் பிரச்சார பொதுக்கூட்டத்திலே பேசுகிறார். நேரம் அதிகாலை ஐந்து ஐம்பது. அண்ணா இப்படி பேசுகிறார்: உழைப்பாளிகள் உழைப்புக்கு செல்லுகிற நேரம், விவசாயிகள் வயலுக்கு செல்லுகிற நேரம், இருள் விலகி உதயசூரியன் உதிக்கின்ற நேரம், வாக்களியுங்கள் உதயசூரியன் என்று அறிஞர் அண்ணா பேசினார் என்றால் அந்த பேச்சுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி பீடத்திலே அமர்த்தியது. அண்ணாவை இந்த நாட்டு மக்களின் மனதிலே இன்றைக்கும் நீங்க மர சிம்மாசனத்தை இட்டு அமர்ந்திருக்கிறார் என்றால் அண்ணாவின் பேச்சுதான் காரணம்.
திராவிட இயக்கத்தோட முன்னோடி பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள். அன்றைய காலகட்டத்திலிருந்து இன்றைய காலகட்டம் வரைக்கும் இந்த சமூகத்திற்கு பெரியார் ஏன் தேவை, அவர் இந்த சமூகத்திற்கு என்னென்ன செஞ்சிருக்கார் அப்படிங்கிற பேச வேண்டிய அவசியம் இருக்கு.
ஆமா, பெண்ணுரிமைக்காகவும் மானுட விடுதலைக்காகவும் தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே தொண்டாற்றிருக்காரு பெரியார். இந்த தருணத்துல பெரியார் அவர்களை நினைவு கூர்ந்து என்றென்றும் பெரியார் என்ற தலைப்புல பேச்சாளர்கள் என்ன கருத்துக்கள் எல்லாம் முன் வச்சாங்கன்றத இப்ப பார்க்கலாம்.
பகுத்தறிவு பாவலன், சுயமரியாதை சுடர், சமூக நீதி போராட்டங்களின் தனி பெரும் தலைவர் என்று பல அடையாளங்களுக்கு சொந்தக்காரரான பெரியாரை பற்றி நான் இங்கு பேச வந்துள்ளேன். சாதிய வாழ்விற்கு எதிராகவும் பாலின சமத்துவத்தின் முன்னெடுப்புகளிலும் இந்தி திணிப்புக்கு எதிராகவும் தமிழகத்தின் உரிமைகள் எதுவாயினும் அங்கு பெரியார் நினைவு கூறப்படுகிறார். என்ன சாதித்து விட்டார் என்றென்றும் பெரியார். ஏன் என்றால் சாதி என்னும் மனநோயாளிகளுக்கு மருந்தளித்தவர் பெரியார். ஆம், சாதி என்னும் மனநோயாளிகளுக்கு மருந்தளித்தவர் பெரியார். கடவுளின் பெயராலும் மதத்தின் பெயராலும் மக்களின் மனதில் மூட நம்பிக்கை விதைத்தவர்களுக்கு சாட்டை அடி கொடுத்தவர் பெரியார். அறிவும் மானமுமே மனிதனுக்கு அழகென்று உரைத்தவர். இதை விட குறிப்பானது, ஆண் இனத்தில் பிறந்த ஒருவர் பெண்களின் உரிமைகளுக்காக போராடினார் என்றால் அது பெருமளவு பெரியாரே தானையா.
ஓர் இனத்திற்கான தலைவனை இயற்கை தானாகவே தேர்வு செய்யும் என்பார்கள். அப்படி இயற்கை தேர்வு செய்து தந்த ஒரு மாபெரும் சமூக சீர்திருத்தவாதி தந்தை பெரியார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அதனால்தான் என்னுடைய தலைப்பும் என்றென்றும் பெரியார். ஏன் தந்தை பெரியார் என்ற ஒரு சகாப்தம் மட்டும் இல்லாமல் போயிருந்தால் நம் மக்களினுடைய வாழ்க்கை தலைகீழாக புரண்டிருக்கும். எப்படி நம் வீட்டு பெண்கள் இன்றைக்கு கல்வி கற்றிருக்க மாட்டார்கள், ஆண்களுக்கு நிகரான வேலை வாய்ப்பினையும் தனி மனித பொருளாதாரத்தையும் பெற்றிருக்க மாட்டார்கள். பெண்களிடம் கரண்டியை பிடுங்கிக் கொண்டு கல்வியை தாருங்கள் என சொன்னதாலும், ஒரு தாழ்த்தப்பட்ட பிரிவை சார்ந்தவன் ஒரு உயர் சாதி தெருக்களில் இன்றைக்கு தோளில் துண்டணிந்து கொண்டும் காலில் செருப்பணிந்து கொண்டும் நடந்திருக்க முடியாது. இடுப்பிலும் கக்கத்திலும் வைத்திருந்த துண்டை தோளுக்கு கிடத்தியதாலும், காலில் அணியாமல் கையில் எடுத்துக்கொண்டு நடந்த செருப்பை காலில் அணிவித்ததாலும் அவர் பெரியார். மூதாட்டியான போதிலும் மூத்திர சட்டியை கையில் ஏந்தி கொண்டு மேடை மேடையாக சென்று மக்களுக்கு பகுத்தறிவை போதித்ததாலும் அவர் தந்தை பெரியார். உலகில் எத்தனையோ சிந்தனையாளர்கள் தோன்றியிருக்கிறார்கள், தந்தை பெரியார் போல் சிந்தித்திருக்கிறார்கள். கடவுள் மறுப்பு சொன்னவர்களும் உண்டு, சமதர்மம் பேசியவர்களும் உண்டு. ஆனால் உலகில் எவரும் சொல்லாத புதிய தத்துவத்தை, புதுமையான தத்துவத்தை, மனிதனுக்கு உயிர் நாடியான தத்துவத்தை சொன்னவர் தந்தை பெரியார். அதுதான் சுயமரியாதை. கடவுளுக்கு பதிலாக பார்ப்பனனை ஏற்றி வைப்பதும், பார்ப்பனனுக்கு பதிலாக பணக்காரனை பட்டத்தில் வைப்பதும் ஒரு நாளும் சுயமரியாதையாகாது. இவையெல்லாம் சுயநல மரியாதையாகும் என்ற கொள்கையை, சிந்தனையை போதித்ததால் அவர் என்றென்றும் பெரியார்.
தஞ்சாவூர் மாவட்டத்தில் நடைபெற்ற பேச்சு போட்டியில மாணவர்கள் அனைவரும் மிகச்சிறப்பா பேசினாங்க. அதை இப்ப பார்த்தோம்.
மற்ற மாவட்டங்களில் நடந்த பேச்சு போட்டியை தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி மூலமா ஒவ்வொரு நாளுமே நம்ம பார்க்க போறோம். மீண்டும் நாளைக்கு என் உயிரினும் மேலான என்ற இந்த பேச்சு போட்டியில உங்களை சந்திக்கிறோம். நன்றி.
இன்றைக்கு நானும் நீங்களும் இந்த மேடையில் வீற்றிருக்கும் அனைவரும் படித்திருக்கிறோம், படித்து இந்த இடத்தில் இருக்கிறோம் என்றால் இதற்கு காரணமான ஒரே ஒரு தலைவர்
அவர்தான் எம் கலைஞர்.
கலைஞர் ஐயா அவர்கள் தொட்டால் தகரமும் தங்கமாகும், தவளையும் சிங்கமாகும்.
அண்ணா நாவை அசைத்தே நாட்டில் அரசியல் மாற்றத்தை நிகழ்த்திய காஞ்சி தந்த நான்கடி இமயம்.
தமிழகத்தின் உரிமைகள் எதுவாயினும் அங்கு பெரியார் நினைவு கூறப்படுகிறார்.